இந்த இடத்திற்கு வந்தால் கைலாயத்திற்கு சென்று சுவாமியை தரிசித்த புண்ணியம் எல்லோருக்கும் கிடைக்கும். இப்போது சாமி அந்த இடத்தில் பிரதட்சணமாகி ராவணனுக்கு கேட்ட வரத்தை அருள்கிறார். அவ்வாறு ராவணன் வந்து வழிபாடு பண்ணிய தலம் இந்த தலமாகும். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் திருத்தலையூர் கிராமம். இந்த திருத்தலையூர் கிராமத்தில் அருள்மிகு குங்குமவல்லி தாயார் உடனுறை சப்த ரிஷீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கே சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த தலத்தில் சப்த ரிஷிகள் வந்து இந்த ஐயாற்றங்கரையில் அமைந்துள்ள இந்த திருத்தலையூர் சிவாலயத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்துள்ளார்கள். அவ்வாறு இந்த ரிஷிகள் தொடர்ந்து வழிபாடு செய்து வருங்கால் ஒரு நாள் கைலாயத்திலிருந்து கைலாயம் செல்வதற்காக ராவணன் புஷ்பக விமானத்தில் இந்த ஊர் வழியாக செல்கிறார். அப்போது நம்மளை மிஞ்சி இந்த ஊரில் யார் சிவபூஜை செய்வது என்பதை தெரிந்து கொள்வதற்காக கீழே புஷ்பக விமானத்திலிருந்து இறங்குகிறார். இந்த ராவணனை கண்ட சப்த ரிஷிகள் அனைவரும் சென்று இங்கிருக்கும் மருத மரத்தில் ஒளிந்து கொள்கிறார்கள். இந்த மருத மரத்தை இன்றும் நாம் கண்ணால் காணலாம். அவ்வளவு பெரிய மருத மரம். இந்த மருத மரம் 7000 வருடங்கள் பழமையானது. இந்த கோயிலும் கிட்டத்தட்ட 8000 வருடம் பழமையான ஒரு கோயிலாகும். இந்த மருத மரத்தில் சப்த ரிஷிகள் போய் ஒளிந்து கொள்கின்றனர். அப்போது ராவணன் ரிஷிகள் வழிபட்ட சிவலிங்கத்தை தாம் வணங்க இயலாது என்ற ஆணவத்தோடு அவர் சுவாமிக்கு வலது பக்கத்தில், அதாவது சப்த ரிஷிகள் வழிபட்ட சிவலிங்கத்திற்கு வலது பக்கத்தில் மண்ணால் ஒரு சிவலிங்கத்தை பிடித்து அதை வழிபாடு செய்கிறார். அப்பொழுது சாமி அவருக்கு அருட்காட்சி தராததால் தன்னுடைய தலையை திருகி கையில் இருக்க நரம்பை எடுத்து சாமகானம் மீட்டுகிறார். அந்த சாமகானத்துக்கு சாமி வரத்துக்கு தாமதமானதால் தன்னுடைய இன்னொரு தலையை திருகி தன்னுடைய யாக குண்டத்தில் போட்டு திருக்காட்சி வேண்டும் என்று கோருகிறார். அப்போது சாமி அந்த இடத்தில் பிரதட்சியமாகி ராவணனுக்கு கேட்ட வரத்தை அருள்கிறார். அவ்வாறு ராவணன் வந்து வழிபாடு பண்ணிய தலம் இந்த தலமாகும். ராவணனுக்கு 3.5 கோடி ஆயுள் என்று இந்த இடத்தில்தான் சாமி வரம் அருளினார். அவ்வாறு வரம் அருளி வருங்கால் இந்த 3.5 கோடி வருடம் ராவணன் இந்த உலகத்தில் இருந்தால் நிறைய உயிர்களுக்கு துன்பம் ஏற்படும் என்பதை உணர்ந்த மகாவிஷ்ணு, ராவணா, நீ 3.5 கோடி வருடம் மட்டும் வாங்கியது எப்படி உனக்கு போதும்? இன்னும் ஒரு அரை கோடி வருடம் வாங்கி இருந்தாலானால் 4 கோடி ஆயிருக்குமே என்று சொல்ல, அவ்வாறு ராவணன் அந்த பரமேஸ்வரனிடம் சென்று எனக்கு ஒரு அரை கோடி வருடம் ஆயுள் வேண்டும் என்று கேட்க, அந்த 3.5 கோடி வருடம் மறைந்து அரை கோடி வருடம் மட்டுமே ராவணனுக்கு கிட்டுகிறது. இதை அறிந்த ராவணன் மிகவும் வேதனை அடைந்து, சுவாமியை கைலாய காட்சி வேண்டும், உன்னை நான் காண வேண்டும், எனது ஆயுளை வந்து கூட்டித்தர வேண்டும் என்று கேட்க, அவ்வாறெல்லாம் முடியாது, நீ கொடுத்த வரத்தை நான் தந்து விட்டேன், இனி உன்னுடைய விதிப்படி எல்லாம் நடக்கும் என்று சொல்லி சுவாமி அந்த இடத்திலிருந்து சிவஜோதியாக இந்த ஆலயத்தில் அந்த சப்த ரிஷீஸ்வரர் சிவலிங்கத்தில் ஐக்கியமாகி விடுகிறார். இந்த ராவணனுக்கு சுவாமி வந்து அருட்காட்சி தந்த இடத்தை இந்த திருக்கோயிலுக்கு வரும் போது அந்த நாம் வரும்போது இடது பக்கம், இங்கிருந்து பார்த்தால் வலது பக்கம் கைலாசநாதர் என்ற ஒரு திருக்கோயில் சின்னதாக இருக்கும். அங்கே வந்து சுவாமி கைலாசநாதராகவே வந்து அங்கே உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த கைலாயத்திலிருந்து வந்த ராவணனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் அந்த இடத்திலேயே பிரதட்சணமாகி இன்று வரைக்கும் திருக்காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கைலாயத்தில் போய் அவரை காண்பது என்பது மிகவும் அரிது. ஆனால் நமக்கு அருள்வதற்காகவே இந்த இடத்திற்கு வந்து கைலாசநாதராக வந்து திருக்காட்சி கொடுத்த இடம் இந்த இடமாகும். இந்த இடத்திற்கு வந்தால் கைலாயத்திற்கு சென்று சுவாமியை தரிசித்த புண்ணியம் எல்லோருக்கும் கிடைக்கும். எனவே இந்த திருக்கோயிலானது மிகவும் பழமையான ஒரு கோயிலாகும். அம்பாள் குங்குமவல்லி தாயார் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். இந்த குங்குமவல்லி தாயாருக்கு என்ன பெருமை என்றால், குங்குமத்தால் அர்ச்சனை செய்தவருக்கு உடனே திருமணத்தை மாங்கல்ய பாக்கியத்தை தரும் வரப்பிரசாதியாக இந்த அம்பாள் திகழ்கிறார். அது மட்டுமல்ல, ராகு கேது தோஷம் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் இந்த அம்பாளை வழிபட்டு இவருக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்தவருக்கு அந்த ராகு கேது தோஷத்திலிருந்து விடுபடலாம். இதை எவ்வாறு சொல்கிறோம் என்றால், அந்த அம்பாள் சன்னதிக்கு முன் மேல் மண்டப விதானத்தில் இன்றும் பார்த்தீர்களானால் சந்திரனை பாம்பு விழுங்கும் சிற்பத்தை காணலாம். இவ்வாறு பாம்பு சந்திரனை விழுங்கும் இடத்தில் உள்ள அம்பாள் ராகு கேது தோஷத்தை நீக்கும் வரப்பிரசாதியாக அருள்பாலிப்பார் என்பது திண்ணம். இந்த கோயில் மிகவும் பழமையான கோயில். இது மிகவும் அருட்சக்தி கொண்டது. அது மட்டுமல்ல, ஆயிலை கூட்டுவிக்க வல்ல இந்த கோயில். ஒருவர் ஜாதகத்தில் கண்டம், விபத்து இது போன்ற நிலை இருக்குமானால் அவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்வார்களானால் அவர்களுக்கு அந்த கண்டத்திலிருந்தும் விபத்திலிருந்தும் தப்பி நீண்ட ஆயுளோடு வாழலாம் என்பது இந்த கோயிலின் திருச்சிறப்பாகும். அப்படிப்பட்ட குங்குமவல்லி தாயார் உடனே சப்த ரிஷீஸ்வரர் பெருமான் திருக்கோயில் இந்த இடத்தில் சாமி நமக்காகவே வந்து அருள்பாலிக்கிறார். இவ்வளவு வருடம் பழமையான ஒரு கோயிலை இந்த கலியுகத்தில் நாம் வழிபடுவது என்பது யாம் செய்த தவப்பயனே அன்றி வேறொன்றும் இல்லை. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ.
மாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேனை சிந்ததனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை எனை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டே.